கடந்த சில நாட்களாகவே தமிழக அரசு வந்து நலத்திட்ட உதவிகள் நடக்கிற நிகழ்ச்சியில கூட சினிமா நட்சத்திரங்களை வச்சு பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு படம் வெளியிட்டு ஒரு சினிமா வெளியிடுற மாதிரி பண்றாங்க. இந்த இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதை வந்து ஒரு யுக்தியாக தான் பயன்படுத்துறாங்க. அதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது. Every party has got a different way to approach the people towards elections. அவ்வளவுதான். வேற
சார், வர சட்டமன்ற தேர்தல் நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
நான் போட்டியிடுற வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான உழைப்பை தர வேண்டும் நினைக்கிறேன். என் கூட பயணிச்ச நிறைய பேர் இருக்காங்க. ஒன் செகண்ட், பயணிச்ச நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன். அவங்க மந்திரியா போய் உட்காந்து நான் சந்தோஷப்படுவேன். என் கூட பயணித்தவங்க முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பயணித்தவர் நிறைய பேர் என்னுடன் சேர்ந்து இந்த இயக்கத்தில் இணைந்து விட்டார்கள். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன். அவர்களுக்காக மட்டுமல்ல, இந்த கூட்டணி வந்து என்டிஏ கூட்டணிக்காக எங்கள் மேலிடம் சொன்ன பிறகு அதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கும்.
Sir, do you see this, uh, the certification issue is being politicized by T V K government?
Hundred percent it is politicized. That's why you are asking this question. It is being politicized. Why are you asking Jananayagam? Why are you asking about Parasakthi? Why are you asking movies? When the society needs so much to be done, the utopian dream of a people has to be achieved. How are you going to do that? பத்து லட்சம் கோடி கடன் தமிழக அரசுல இருக்கு. அதை பத்தி யாரும் கேளுங்க, எப்படி பண்ண போறோம்னு கேளுங்க. சைனா, பிரேசில் அண்ட் இந்தியா வந்து ஆயில் வந்து ரஷ்யால இருந்து வாங்க போது ஐநூறு மசோதா ஒன்று தாக்கல் பண்ணிருக்காங்க. Trump is supporting that. ஐநூறு பர்சன்ட் போட்டா நம்ம இண்டஸ்ட்ரி நாசமாயிடுமா? அதை கேளுங்க. These are things that people should know, not about Jananayagam, certification, politicise பண்றதுலாம் வேஸ்ட்டுங்க.
சார், இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது வர முப்பது நாட்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் தன்னார்வலர்களுக்கு குழு நியமிக்க போறோம், அவங்க எல்லாம் பொதுமக்களை சந்திக்கிறாங்க, பொதுமக்கள் தங்களுடைய கனவுகளை சொல்லுங்க, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு முப்பது ஆண்டுகளுக்கான கனவு திட்டம் வந்து விரைவில் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது அவங்க சொல்றாங்க, சொல்றது நியாயம் தானே. ஒரு கட்சியா இருக்கிறோம், அவங்க வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்றது, இதுக்கு ஒரு கருத்து சொல்ல முடியாதுல்ல.
ஆட்சி முடிய போற நேரத்துல இந்த ஒரு இது அறிவிப்புன்றது.
இல்ல, இது வரைக்கும் என்ன செயல்பட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம்னு நினைச்சு இந்த மாதிரி பண்ணாதான் மக்களிடம் வந்து வாக்குகள் வாங்க முடியும்னு நினைக்கிறாரு. அது திட்டம் தீட்டுவது டுவர்ட்ஸ் எலெக்ஷன் தான் திட்டம்.